நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்த இப்போ ஒரு அண்மை தகவல் என்னன்னா, இது பாசிச ஆட்சி, பெண்களை பூட்ஸ் காலால் மிதிக்கிறாங்க, இதற்கு வந்து முதலமைச்சர் இதற்கு உடன்பாடா, காவல்துறையினருடைய அத்துமீறிய செயல் அப்படின்னு விஜய் அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கை விட்டிருக்காரு. விஜய் அவர்களுடைய அறிக்கை ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், எந்த கருத்து கணிப்பு எடுத்தாலும் அவருக்கு ஒரு எல்லா தொகுதியிலையும் ஒரு எட்டு ஒம்பது சதவீத வாக்குகள் இருக்குது. இல்லை சில சதவீத தொகுதிகளில் இருபது சதவீத வாக்குகள் கூட இருக்கும்போது அவருடைய பேச்சு கவனிக்கப்படும். ஏன்னா இன்னைக்கு வந்து தேர்தல் அரசியலில் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதமே ஆட்சியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது இவருடைய விஜயுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். விஜயை பார்த்து திமுக பதட்டம் அடையுதானா ரொம்ப பதட்டம் அடையிருக்காங்க, இதை வந்து இல்லைன்னு அவங்க மறுப்பாங்க, உள்ளுக்குள்ளே இருக்கு, அவ்வளோதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து கருத்து சொல்லாமல் கொஞ்சம் லேட்டாக சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம நடந்த விஷயம் வந்து நேற்று நடந்த விஷயம், வியாசர்பாடியில் வந்து ஒரு பெரிய தீ விபத்து நடக்குது. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறதுக்காக டிவிகேலேருந்து போகிறாங்க. அவர் வர இருபத்தெட்டாம் தேதியை எல்லாருக்கும் தானம் வழங்குங்க, அன்னதானம் வழங்குங்கன்னு ஏற்கனவே விஜய் அவர்கள் சொல்லியிருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று நடந்த அந்த தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவங்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கணும்னு மகளிர் அணியெல்லாம் போனாங்க. அதில் ரெண்டு மகளிர் அணியினரை வந்து போலீஸார் வந்து பூட்ஸ் காலில் எட்டி உதைச்சாங்க அப்படின்னு நேற்றே ஒரு வீடியோ பதிவை அவங்க வெளியிட்டாங்க. அது இல்லாமல் காவல்துறையிட புகாரும் அளித்தாங்க. விஜய் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, காவல்துறையினர் தொடர்ந்து அத்துமீறி நடந்து கொண்டிருக்கிறார்களே, இது முதல்வருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா? முதல் கேள்வி. பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்தித்து நிவாரணத்தை கொடுக்கறது ஒரு பெரிய குற்றமா? இதுதான் ஒரு பாசிச ஆட்சிங்கிறார். நல்லா யோசனை பாருங்க, திமுகவுக்கு எதிராக விஜய் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து வெகுஜன மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேரும். ஏன்னா ஒரு நடிகருங்கும் போது இன்னும் கொஞ்சம் வேகமாக போய் சேரும், அரசியல் தெரியாதவங்க கூட. ஏன் இதை சொல்கிறோம்னா, அரக்கோணத்தில் ஒரு தெய்வ செயல் அப்படிங்கிற ஒரு திமுக பிரமுகர், அவருடைய மனைவி, அது அது வந்து அவங்க வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு சொல்லும்போது எஃப்ஐஆர் ரொம்ப லேட்டாக பதிவு பண்ணி, அதே மாதிரி ஜாமீனில் வரக்கூடிய பிரிவுகளை வழக்கு பதிவு செய்து அவர் ஜாமீனில் தான் இருக்கார். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், ஒரு யூடியூபர் வீட்டில் வந்து மலத்தை அள்ளி போட்டு அது பெரிய பிரச்சனையாகி அதை லைவ் போட்ட பெண்மணியை தேடுறோம் தேடுறோம்னு சொல்லி அவங்க முன்ஜாமீன் வரைக்கும் இன்றைக்கி வாங்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் கண்டமங்கலத்தில் போலீசார் அத்துமீறி இருக்கார்கள், வேங்கை வயலில் அத்துமீறி இருக்கிறார்கள், திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து நடைபெற்ற விஷயம் விரும்பத்தகாத விஷயம், பட்டியலினத்திற்கான எதிரான கொடுமைகள் நிறையா நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நேற்று நினைக்கிறேன், நேற்று வந்து கம்யூனிஸ்ட்டு சண்முகம் அவர்களும் ஒரு நீண்ட ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அண்மையில் நடக்க தெரியும் உங்களுக்கு, குடி அனகாபுத்தூரில் குடிசையோர மக்களெல்லாம் காலி பண்ண சொல்லி அது ஒரு பெரிய விஷயம். இப்படி காவல்துறையினர் அப்படிங்கிறவங்க வந்து பல நல்ல அதிகாரிகள் இருந்தாலும் சில பேர் பண்ண தவறு இந்த ஆட்சிக்கு பெரிய பெரிய களங்கத்தை உண்டாக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலி தான் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, விஜய் வந்து அப்படியே வந்து ஆட்சியை பிடிச்சிருவார் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் ஆட்சியை பிடிக்காத அளவுக்கு திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு வலிமை இருக்குது. அதையும் மறு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா விஜய் அவர்கள் ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணியில சேர்ந்தாருன்னா அது திமுகவுக்கு ஏழரை தான். திமுகவுடைய எதிர்போட்டுகள் ஒரு அணியில வருது ஒன்று. இன்னொன்று, ஒருத்தர் சும்மா இருந்தாலும் அவங்களை பெரிய ஆளாக்குறது திமுகவுடைய இயல்பு. ஜெயலலிதா அம்மா அரசியலை விட்டே போறேன்னு சொல்லி கடிதம் எழுதி வைக்கும்போது அந்த கடிதத்தை வெளியிட்டது கலைஞர் தான். அதனால தான் அவங்க கோபம் கொண்டு அரசியலுக்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மீதான அந்த ஏர்போர்ட்டுக்கு போகும்போது மீதான தாக்குதல், அதுக்கப்புறம் சட்டசபையில் நடைபெற்ற தாக்குதல். ஒருத்தர் அமைதியாக இருந்தாலும் உசுப்பேத்தி விடுறது இருக்குல்ல, அதுபோல விஜய் அவர்கள் அமைதியாக இருந்து இருந்தால் கூட அவர் திரிஷா ஃபோட்டோ வெளியிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை பற்றியான அவதூறான கருத்துக்களை வெளியிட்டு எவ்வளோ யூடியூப்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, திமுக உடன்பிறப்புகளாகட்டும் திமுக நிலைய வித்வான்களாகட்டும் அவர் எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ப பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போடுறாங்க, ஜாதியை பார்த்து போஸ்டிங் போடுறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லாத கட்சிங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பதட்டம்? ஒன்றுமே இல்லாத கட்சிக்கு எவ்வளோ பதட்டம்? அவருக்கு இவருக்கும் முதல் இதே தான் செய்தியே. அப்போ விஜய் அவர்கள் கோயம்புத்தூரில் ரோட் ஷோ நடத்தினா உடனே உதயநிதி நடத்துகிறாரு. மதுரையில் அவர் வந்து தேர்தல் இது பூத் கமிட்டி நடக்கிறோன்னு சொன்ன உடனே திமுக பொதுக்குழு நடக்குது. திமுக பொதுக்குழு எப்போ சென்னை விட்டு வேற எங்கே நடந்துருக்குது? ஏன் திடீர்னு மதுரை நடத்துறீங்க? அப்போ மிரண்டு போயிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் நமக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, இடி சோதனையெல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து மோடி அவர்களை பார்த்துட்டு போய் அடுத்த நாள் தான் விஜய் ஒரு அறிக்கை விடுறாரு, நீங்கள் நெடுஞ்சான் கட்டையாகன்னு ஒரு அறிக்கை விட்டார். அதெல்லாம் உடனே விடணும். ஏன்னா விஜய் நிறைய அலுவலர்கள் இருந்தாலும் ஒரு ட்வீட் போடுறதுல என்ன, இந்த மாதிரி விஷயத்துக்கு விஜய் வேகமாக ரியாக்ட் பண்ணணும். ஏன்னா அரசியலில் வந்து ஒரு காலத்தில் வந்து அரசியல் செய்யாத இல்லை வந்து எதிர்கட்சியே எதிர்கட்சியாக இல்லாத எடப்பாடி பழனிசாமி இப்போ நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நிறைய ட்வீட் போட்டு நிறைய வேகம் எடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், டெய்லி ட்வீட் போட்டுட்டு இருக்காரு. நம்மளே ஒரு காலத்தில் சொன்னோம், அவர் ட்வீட் போடுறாரு, ஐம்பது லைக் கூட வரமாட்டேது, கேட்டால் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொன்ன நம்மளே சொல்கிறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்துட்டார். விஜய் இன்னும் வேகம் எடுக்க வேண்டும். இந்த அறிக்கை கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பெரிய களங்கம் தான், பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சாமானிய மக்கள் எடப்பாடி பழனிசாமி போட்டால் அதிமுக தி அரசியல் தெரிஞ்சவங்க பார்ப்பாங்க. விஜய் ஒரு ட்வீட் போட்டாருன்னா அரசியல் தெரியாதவங்க கிட்ட போகும்போது அது திமுகவுக்கு ஒரு டேமேஜ் ஆகக்கூடிய செய்தி தான். மறுபடியும் சொல்கிறோம், ஒருவர் அமைதியாக இருந்தால் கூட அவரை வளர்த்து பெரிய ஆளாக்குவது திமுகவுடைய அவருடைய ஜாதகமே அப்படிதான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.